Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. முன்னொரு காலத்தில் ஒரு நதிக்கு பக்கத்தில் ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணம் சம்பாதிச்சாங்க. அந்த கிராமத்தில் ராமுன்ற ஒரு பையன் தன்னோட குடும்பத்தோட வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு மாடு மேய்க்கிற பையன். அவன் ரொம்ப நல்லா பாடுவான். தினமும் காலையில் எல்லா மாடுகளையும் மேய்ச்சலுக்காக காட்டுக்கு கூட்டிட்டு போவான். அந்த காட்டுல ஒரு பெரிய ஆலமரமும் இருந்துச்சு. மாடுகள் புற்களை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அவன் அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து ஓய்வு எடுத்துக்கிட்டே பாடுவான். சாயங்காலம் வரைக்கும் மாடுகளை மேய்ச்சிட்டு தன்னுடைய முதலாளி கிட்ட மாடுகளை கூட்டிட்டு வருவான். அந்த வேலைக்கு தினமும் அவன் முதலாளி ₹1 கொடுப்பாரு. அந்த காசை எடுத்துக்கிட்டு அவன் வீட்டுக்கு வருவான். அவன் வீட்டில் அம்மாவும் தம்பியும் இருந்தாங்க. அவங்க வீட்டில் சம்பாதிக்கிற ஒரே ஒரு ஆள் அவன்தான். ஒரு நாள் மாடுகளை காட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது ஒரு ஆள் அங்கே இருந்த ஆலமரத்தை வெட்டிக்கிட்டு இருந்தார். அதை பார்த்த உடனே ராமுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. அந்த ஆள் மரத்தை வெட்டாம இருக்க ராமுக்கு ஒரு யோசனையும் வந்துச்சு. உடனே அந்த ஆள் பக்கத்துல போயிட்டு புத்திசாலித்தனமா சொன்னான், இந்த மரத்தை பத்தி உனக்கு தெரியாதா? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த மரத்துக்கு ஒரு சாமியார் ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தாரு. யாராவது இந்த மரத்தை வெட்டினா உடனே இந்த மரத்துக்கு உயிர் வந்து வெட்டுறவங்களை கொன்னுடும் அப்படின்னு சொன்னான். ராமு சொன்னதை கேட்ட அந்த ஆள் அவன் சொன்னதை அப்படியே நம்பி பயந்து ஓடி போனான். கொஞ்ச நேரம் கழிச்சு உண்மையிலேயே அந்த ஆலமரத்துக்கு உயிர் வந்து ராமுவுக்கு நன்றி சொல்லி அவனுக்கு ஒரு மேஜிக் பெல்லை பரிசாவும் கொடுத்துச்சு. அதுக்கு ராமு, இது ஒரு சாதாரண பெல், இதை வச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொன்னான். இது ஒன்றும் சாதாரண பெல் இல்லை, இது ஒரு மேஜிக் பெல். நீ இதை வச்சு என்ன வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் இதை ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னுச்சு மரம். ராமு அந்த பெல்லை எடுத்துக்கிட்டு சாயங்காலமா மாடுகளை முதலாளிக்கிட்ட திருப்பி கொண்டு போய் விட்டுட்டு வீடு திரும்பினான். அவனுடைய அம்மாவும் தம்பியும் ரொம்ப நேரமா சாப்பிடாம பசியோட ராமுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ராமு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவனோட அம்மா, மகனே ஏன் இவ்வளவு தாமதமா வந்த, என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ராமு நடந்தது எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொல்லிட்டு, இனி நாம சாப்பாடு பத்தி கவலையே பட வேண்டாமா, நமக்கு என்ன வேண்டுனாலும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெல்லை ஆட்டிக்கிட்டே காமிக்கிறான் அம்மா கிட்ட. உடனே சுவையான சாப்பாடு அவங்க முன்னாடி வந்துச்சு. அந்த ராத்திரி அவங்க நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குனாங்க.
அடுத்த நாள் காலையில ராமு வேலைக்கு கிளம்பி போயிட்டான். ஆனா அந்த பெல்லை வீட்லேயே விட்டுட்டு போயிட்டான். சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது ராமு ரொம்ப பசியோட வந்தான். அந்த பெல்லை வச்சு ருசியான சாப்பாடு சாப்பிட்லான்னு அவன் நினைச்சான். ஆனா அவனுடைய அம்மாவும் தம்பியும் முன்னாடியே பெல்லை அடிச்சு சாப்பாடை சாப்பிட்டுட்டு ராமுவுக்கு கொஞ்சம் சாப்பாடு மட்டும் வச்சிருந்தாங்க. பெல்லை ஒரு நாளைக்கு ஒரே முறை தானே உபயோகப்படுத்த முடியும். அதனால ராமுவால எதுவும் பண்ண முடியல. அந்த சாப்பாடு ராமுவுக்கு போதுமானதாகவும் இல்லை. அதனால அவன் ரொம்ப கோபமாகவும் இருந்தான். இந்த மேஜிக் பெல் என்னோடது. என் அம்மாவும் தம்பியும் நல்லா சாப்பிட்டுட்டு எனக்கு கொஞ்சம் சாப்பாடை மட்டும்தான் வச்சுட்டாங்க. அதனால தான் இனி இந்த பெல்லை என்னோடனே நான் வச்சுக்க போறேன் அப்படின்னு ரொம்ப சுயநலமா யோசிச்சான் ராமு. அடுத்த நாள் காலையில பெல்லை அவனுடனே எடுத்துட்டு போயிட்டான். அவன் அம்மாவும் தம்பியும் பெல்லை வீடு முழுக்க தேடினாங்க. ஆனா கிடைக்கல. சாயங்காலம் ராமு வீட்டுக்கு திரும்பி வந்ததும் ராமுவோட தம்பி ராமுட்ட, அண்ணா எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் ரொம்ப நேரமா நீ கொண்டு வந்த பெல்லை தேடிக்கிட்டு இருக்கேன், ஆனா எவ்வளவு தேடியும் அது கிடைக்கல அப்படின்னு சொன்னான். உடனே தன்னுடைய சட்டை பாக்கெட்ல இருந்து அந்த பெல்லை எடுத்து தம்பிக்கிட்ட காட்டுனான் ராமு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ராமுவோட அம்மா அவங்கிட்ட ரொம்ப கோவப்பட்டாங்க. நீ இந்த பெல்லை உன்னுடைய எடுத்துட்டு போயிட்டியா? உன் தம்பி காலையிலிருந்து ஒண்ணுமே சாப்பிடல, உன்னோட சுயநலத்துக்காக எங்களை இப்படி விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு கேட்டாங்க. ராமு உடனே தன்னுடைய தப்பை உணர்ந்து தன்னுடைய அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டான். அம்மா, நேத்து எனக்கு நீங்க போதுமான சாப்பாடு வைக்கல, அதனால தான் சுயநலமா யோசிச்சேன். இன்னொரு முறை இப்படி சுயநலமா என் வாழ்க்கையில எப்பவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பெல்லை அம்மா கிட்டேயே கொடுத்துட்டான். ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நாம எப்பவுமே சுயநலமா யோசிக்க கூடாதுங்க. அதுதான் இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று friends. Okay, thank you for வாட்சிங்.